கண்டி நகர ஜான் அன்னையாம் திரு அவை இன்று கண்டி நகர தூய ஜானின் நினைவு நாளை கொண்டாடுகின்றது இவர் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூன்றாம் நாள் போலாந்தில் உள்ள கண்டி என்ற ஒரு சாதாரண ஊரில் பிறந்தார் சிறு வயது முதலே அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய ஜான் வளர்ந்து பெரியவனாகிய போதும் கிரகோ என்ற பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படித்து முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றார் பிறகு குருத்துவ வாழ்விற்கு தன்னையே அர்ப்பணித்துக் குருவாக மாறினார் ஜானிடம் இருந்த ஞானத்தை கண்ட இவருடைய ஆய இவரே கிரகோ பல்கலைக்கழகத்தில் விவிலிய பேராசிரியராக பணியாற்றி நியமித்தார் ஜானும் பல்கலைக்கழகத்தில் மிக சிறப்பான முறையில் பணியாற்றி வந்தார் இதனால் இவருடைய பெயரும் புகழும் எங்கும் பரவியது வளர்ச்சியை பிடிக்காத ஒரு சிலர் பங்கம் விளைவித்து என்ற ஒரு சாதாரண கிராமப்புற பங்கிற்கு போகுமாறு செய்தனர் இதற்காக இவர் மிகவும் வேதனை அடைந்தாலும் தன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களை பழிவாங்க நினைக்காமல் அவர்களை இவர் மன்னித்து ஏற்றார் மேலும் புதிய பணித்தளத்தில் எப்படி எல்லாம் நல்ல விதமாய் பணி செய்யலாம் என்று பல்வேறு கனவுகளோடு என்ற ஊருக்கு சென்றார் ஆனால் அந்த ஊருக்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது அங்கிருந்து யாரும் இவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்றும் இது நினைத்து இவர் மனமுடைந்து போகாமல் தன்னால் ஏன்ற மட்டும் பணி செய்வோம் என்று பணிகளையும் சமூக பணிகளையும் ஒரு சேர சேர்த்து செய்தார் இதனால் இவரை தங்களில் ஒருவராக ஏற்றுக்கொள்ள தொடங்கினார்கள் இதற்கு பின்பு ஜான் அந்த ஊர் மக்களிடத்தில் நல்லவிதமாய் பணி செய்தார் ஏறக்குறைய எட்டு ஆண்டுகள் ஜான் என்ற அந்த பங்கில் நல்ல விதமாய் பணியாற்றுவதை பேராசிரியராக பணியாற்றிய கிரகோ பல்கலைக்கழகத்திலேயே பேராசிரியராக நியமித்தார் தன்னுடைய வாழ்வின் கஷ்டகாலம் அனைத்தும் முடிந்து விட்டதென நினைத்துக்கொண்டு ஜான் கிரகோ பல்கலைக்கழகத்துக்கு சென்று பணியாற்றிவிட்டு அங்கேயே இறையடி சேர்ந்தார் இவர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று இவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் புனித பட்டம் கொடுக்கப்பட்டது நடந்த ஒரு நிகழ்வு செல்வந்தர் ஒருவர் விருந்து கொடுத்தார் அந்த விருந்திற்கு ஜானும் அழைக்கப்பட்டிருந்தார் எனவே ஜான் விருந்தில் கலந்து கொள்வதற்காக ஒரு சாதாரண அங்கேயே கிளம்பி போனார் அப்போது செல்வந்தரின் வீட்டு வாசலில் இருந்த காவலாளியும் இவருடைய அங்கேயும் வெளி தோற்றத்தையும் பார்த்துவிட்டு இவரை விருந்து நடைபெறும் இடத்திற்குள் அனுமதிக்கவே இல்லை ஜானும் சொல்லாமல் தன்னுடைய திரும்பி வந்து புது விருந்துக்கு போனார் நின்று கொண்டிருந்த காவலாளி இவரை இன்முகத்தோடு வரவேற்று விருந்து நடைபெறும் இடத்திற்குள் அனுப்பி வைத்தார் ஜான் உள்ளே சென்றதும் இவருக்கு அரிசுவை உணவு பரிமாறப்பட்டது இடையில் ஒரு பணியாளர் ஜானுடைய அங்கியில் தெரியாமல் உணவை கொட்டிவிட்டார் அவர் மன்னிப்பு கேட்டார் ஜான் அவரிடம் உணவை கொட்டியதற்காக வருந்த வேண்டாம் இந்த அங்கி மட்டும் இல்லையென்றால் மாட்டேன் ஏனெனில் என்னை விட இந்த புது அங்கிக்குத்தான் மதிப்பு இருக்கின்றது என்றார் விருந்துக்கு அழைத்த செல்வந்தரும் விருந்துக்கு வந்திருந்தவர்களும் இதை கேட்டு உறைந்து போய் நின்றார்கள் சிபம் மன்னிக்க கற்றுத்தந்த இறைவாம் தன்னுடைய வாழ்நாளில் தன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களையும் மன்னித்து அவர்கள் மேல் அன்பு கொண்டு வாழ்ந்த இப்புந்திரைப் போல நாங்களும் யாரையும் வெறுத்து ஒதுக்காமல் அனைவரிடம் அன்பு கொண்டு நல்பணிகள் செய்து வாழ வரம் தாரும் ஆமீன் கண்டி நகரத்து ஜான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்